பிடித்த தித்திக்கும் பாவலன் சிறுத்தை தலைவரை மெச்சி விருத்தம் பாட தஞ்சை இணையினை தமிழ் கொண்டு அழைக்கிறேன்.
காமராசர் அரங்கத்தில் இன்னொரு காமராசருக்கு பிறந்த நாள் விழா. கல்வியில் புரட்சி செய்தவர் அந்த காமராசர். நான் பாத்தூவத்தான் வந்திருக்கிறேன், எனக்கு பூத்தூவ வேண்டாம். கல்வியில் புரட்சி செய்தவர் அந்த காமராசர். புரட்சியையே கல்வியாக கற்பித்தவர் இந்த காமராசர். கரை படியாத கரத்துக்கு சொந்தக்காரர் அந்த காமராசர். கரை படியாத கரத்துக்கு சொந்தக்காரர் அந்த காமராசர். காலம் காலமாக எம்மீது படிந்த கரைகளையெல்லாம் துடைத்தெறிந்த கரத்துக்கு சொந்தக்காரர் இந்த காமராசர். இருவருமே மணக்கோலம் காணாதவர்கள். இருவருமே மணக்கோலம் காணாதவர்கள். அவர் பிரம்மச்சாரி, இவர் எங்களின் பிரம்மச்சேரி. இருவரும் கருப்புதான், இருவரும் கருப்புதான். அவர் கழனிகளை நனைக்கும் கருமேகத்தின் கருப்பு, இவர் அறிவாள் தாங்கிய எல்லைகளில் நின்று தொல்லைகளை தடுக்கிற எங்கள் கருப்பண்ணசாமியின் கருப்பு. எங்கள் கருப்பு அண்ணனே, சிரிப்பு மன்னனே, தை பிறந்தால் வழி பிறக்கும் என்பார்கள். தை பிறந்தால் வழி பிறக்கும் என்பார்கள். இந்த சிறு தை பிறந்தது, எங்களுக்கு வழி பிறந்தது. உங்களுக்கு என் பிறந்த நாள் வாழ்த்துக்கள். கவியரங்கின் தலைவரே, எத்தனையோ திரை நட்சத்திரங்களுக்கு பாடல் எழுதிய நீ இன்று ஒரு நம்பிக்கை நட்சத்திரத்துக்கு பாடல் எழுதினாய். வானவில் சொற்களால் வர்ணஜாலம் காட்டுகிறவன் நீ, மெட்டுகளையெல்லாம் லட்டுகளாக மாற்றுபவன் நீ. கை குழந்தைகள் கூட உன் பாடல்களை கேட்டால் கை கால்களை ஆட்டுகின்றன. ஐசியூவில் கிடப்பவனுக்கு கூட உன் பாடல்கள் ஆயுளை நீட்டுகின்றன. மகுடி சொற்களால் மயங்க வைக்கிற கலைஞனே, உனக்கு என் வணக்கம். ஆயிரக்கணக்கான கவிஞர்களை சுமந்த ஆண் தாய் அண்ணன் அறிவுமதி அவர்களுக்கு என் வணக்கம். கீரை கட்டுகளின் வேர்களில் கிராம வாசனை அடிப்பதைப் போல பட்டணம் வந்தாலும் மண்ணின் வாசம் மறவாத மகத்தான கவிஞர் அண்ணன் அறிவுமதி அவருக்கு என் வணக்கம்.
வரவேற்பு கவிதை தந்த அண்ணன் வன்னிக்கு வணக்கம். அந்த காலத்தில் போருக்கு புறப்படுகிறவர்கள் வன்னி மரத்தை வணங்கிவிட்டுத்தான் புறப்படுவார்களாம். வன்னி மரம் என்பது இலக்கியத்தில் வீரத்தின் அடையாளம். வன்னி அரசு என்பது எழுச்சி தமிழரின் வீரத்தின் அடையாளம். அனைவருக்கும் வணக்கம். சேரியிலிருந்து உதித்து வந்த செயற்கை சூரியன், சேரியிலிருந்து உதித்து வந்த செயற்கை சூரியன், இவன் வீரிய விழிகளில் வெப்பம் தாங்கிய வெற்றி திருமகன். அன்று பெரியம்மாளின் வயிற்றில் நிகழ்ந்தது பிரசவம் அல்ல, பிரளயம். அன்று பெரியம்மாளின் வயிற்றில் நிகழ்ந்தது பிரசவம் அல்ல, பிரளயம். அவள் 10 மாதம் சுமந்து பெற்றது பிள்ளை அல்ல, போர்க்களம். இனமொழி காக்க சினமொழி சிந்தும் நெருப்பு, இனமொழி காக்க சினமொழி சிந்தும் நெருப்பு, நீ கௌரவமாக இன்று நாங்கள் கால்களில் அணிகிற செருப்பு. நீ கௌரவமாக இன்று நாங்கள் கால்களில் அணிகிற செருப்பு. உமிழ் நீரும் தமிழ் நீராய் ஊறி வரும் நாக்கு, உமிழ் நீரும் தமிழ் நீராய் ஊறி வரும் நாக்கு, நீதானே எம் பாதத்தில் குத்தும் முள்ளை பக்குவமாய் எடுத்துவிடும் ஊக்கு. கொளுத்தப்படுகிற குடிசைகளுக்காக கொண்டு வருவாய் நீ தண்ணீர், கொளுத்தப்படுகிற குடிசைகளுக்காக கொண்டு வருவாய் நீ தண்ணீர், அங்கே ஒட்டுமொத்த விழிகளுக்காகவும் நீ ஒருவனே சிந்துவாய் கண்ணீர். நந்தனை எரிச்ச இடத்திலேயே நாட்டினாய் வெற்றி கொடியை, நந்தனை எரிச்ச இடத்திலேயே நாட்டினாய் வெற்றி கொடியை, அன்று தடுத்தவன் தலையில் அடிக்க எடுத்தாய் தந்தை பெரியார் தடியை. தேவகுமாரன் பிறந்தபோது திசை காட்டியதாம் ஒரு நட்சத்திரம், தேவகுமாரன் பிறந்தபோது திசை காட்டியதாம் ஒரு நட்சத்திரம். நீ தேவகுமாரனா தெரியாது, தமிழ் இனத்துக்கே திசை காட்டுகிற நட்சத்திரம். புறப்பாட்டில் தூக்கினாலே புலி விரட்ட முரத்தை, அந்த வீர வழி வந்த நீ விடுதலை சிறுத்தை. அனைவருக்கும் வணக்கம். தேர்தல் ஆணையம் நடத்துவது தேர்தலா ஐயம்? தேர்தல் ஆணையம் நடத்துவது தேர்தலா ஐயம்? இறந்து போன மூதாதையர்கள் காக்காக்களாக வருவார்களாம். இறந்து போன மூதாதையர்கள் காக்காக்களாக வருவார்களாம். இப்போது அவர்கள் வாக்காளர்களாகவும் வருகிறார்கள்.
எல்லோரும் பெட்டியை மாற்றி விடுகிறார்கள் என்றுதான் பேசிக்கொள்கிறோம். எல்லோரும் பெட்டியை மாற்றி விடுகிறார்கள் என்றுதான் பேசிக்கொள்கிறோம். இப்போதுதான் புரிகிறது அவர்கள் பட்டியலையே மாற்றி விடுகிறார்கள் என்று. பட்டியல் என்றாலேயே வெட்டி விடுவார்கள் போலிருக்கிறது. பட்டியல் என்றாலேயே வெட்டி விடுவார்கள் போலிருக்கிறது. வாக்காளராக இருந்தாலும் காதலராக இருந்தாலும். சாதியை வைத்து வெட்டி பந்தா காட்டுகிறவர்கள், சாதியை வைத்து வெட்டி பந்தா காட்டுகிறவர்கள் இப்போது காதலர்களை வெட்டி பந்தா காட்டுகிறார்கள். சாதிக்கொரு சங்கம், சாதிக்கொரு தலைவன், சாதிக்கொரு கயிறு, சாதிக்கொரு சுடுகாடு வைத்த நீ சாதிக்கு ஒரு சலூன் கடையும் வைத்துக் கொள்வாயா? சாதிக்கொரு சுடுகாடு வைத்தவர்கள் தன் சாதியிலேயே ஒரு வெட்டியானையும் வைத்துக் கொள்வார்களா? காதல் ஒரு வானவில் தான். காதல் ஒரு வானவில் தான். அது 7 வர்ணங்களாய் பிறக்கிறது, 4 வர்ணங்களால் இறக்கிறது. ஐஸ்கிரீமில் நீ பாதி நான் பாதி என்கிறார்கள். இளநீரில் நீ பாதி நான் பாதி என்கிறார்கள். இருக்கையில் நீ பாதி நான் பாதி என்கிறார்கள். கல்யாணம் என்றால் நீ அந்த சாதி நான் இந்த சாதி என்கிறார்கள். சில காதல்கள் கூரைப்பட்டு எடுத்து தருகின்றன, சில காதல்கள் கூரையில் பட்டு எரித்து விடுகின்றன. சில காதல்கள் கழுத்தை சுற்றி முடிச்சு போடுகின்றன, சில காதல்கள் கழுத்தை வெட்டி முடிச்சு போடுகின்றன. சில காதலர்கள் ரயிலில் ஏறுகிறார்கள், சில காதலர்கள் மீது ரயில் ஏறுகின்றன. சமுதாயத்தை இரண்டாக்க வந்த இரண்டெழுத்துதான் சாதி. சமுதாயத்தை இரண்டாக்க வந்த இரண்டெழுத்துதான் சாதி. காதல் மல்லிகையோடு வருகையில் சாதியோ கொள்ளி கையோடு வருகிறது. ஓருயிர் ஈருடல் என்கிறது காதல். ஓருயிர் ஈருடல் என்கிறது காதல். வெட்டு ஒன்று துண்டு ரெண்டு என்கிறது சாதி. ஆணவ படுகொலையாய் நடக்கிறது வேட்டை. ஆணவ படுகொலையாய் நடக்கிறது வேட்டை. அந்த ரத்தம்தான் கழுவுகிறதாம் சாதியின் தீட்டை. அறிவாள்கள் தரட்டும் 1000 எலும்பு கூட்டை. அறிவாள்கள் தரட்டும் 1000 எலும்பு கூட்டை. காதல் ஒன்றுதான் சமப்படுத்தும் பள்ளம் மேட்டை.
உயிரும் மெய்யும் கலந்து உயிர்மை ஆவதே காதல். உயிரும் மெய்யும் கலந்து உயிர்மை ஆவதே காதல். இதில் ஆயுதத்துக்கு இல்லை இடம். இரண்டு அரிவாள்களை எதிர் எதிரே இணைத்து பாருங்கள், தோன்றும் இதயத்தின் படம். சாதிகளை வைத்து நம்மை ஆதிக்கம் செய்கிறவர்கள் மதங்களை வைத்து நம்மை ஆட்சி செய்கிறார்கள். பூமியை இரண்டாக பிரிக்கிறதாம் நிலநடுக்கோடு, இந்தியாவையே இரண்டாக பிரிக்கிறது மத நடுக்கோடு. ஒரு காலத்தில் செருப்பு ஆண்டதாம் தேசத்தை, இப்போது சிறுபான்மை மக்கள் மீதான வெறுப்பு ஆள்கிறது தேசத்தை. காமாலை கண்ணனுக்கு கண்டதெல்லாம் மஞ்சள், காமாலை கண்ணனுக்கு கண்டதெல்லாம் மஞ்சள், கலவர கண்ணுக்கு கண்டதெல்லாம் தொப்பி தாடி. கலவர கண்ணுக்கு கண்டதெல்லாம் தொப்பி தாடி. கொன்றால் பாவம் தின்றால் போச்சு என்பது பழமொழி. இன்று தின்றால் பாவம் கொன்றால் போச்சு என்பது சங்கிகளின் புதுமொழி. மதம் என்பது வேறு, மதவெறி என்பது வேறு. கையெடுத்து வணங்கச் சொல்வது மதம், வணங்குவதற்காக பிறர் கையை எடுக்கச் சொல்வது மதவெறி. கல்லில் தெய்வத்தை அறிவது மதம், தெய்வத்துக்காக கல்லை எறிவது மதவெறி. தெய்வத்திடம் வாக்கு கேட்பது மதம், தெய்வத்தை வைத்து வாக்கு கேட்பது மதவெறி. கந்தர் மலையில் சிக்கந்தருக்கு என்ன வேலை என்கிறார்கள். கந்தர் மலையில் சிக்கந்தருக்கு என்ன வேலை என்கிறார்கள். பூமி அணிந்த குல்லாக்களைப் போல இருக்கும் குன்றுகளில்தான் குடியிருக்கிறான் குமரன். திருப்பரங்குன்றத்து தூபப் புகையும், நாகூர் தர்காவின் சாம்பிராணி புகையும், வேளாங்கண்ணியின் ஊதுபத்தி புகையும் சமாதான கொடிகளைப் போல வெண்மையாய் பறக்கிற நாடு இது. புகைக்குள் நடுவே பகையை வளர்க்காதீர்கள். தமிழ் மண்ணில் காவி படைகளை வீழ்த்திவிடும் திருமுருகாற்றுப்படை. தமிழ் மண்ணில் காவி படைகளை வீழ்த்திவிடும் திருமுருகாற்றுப்படை. ஹோலி வண்ணங்களை மசூதியின் மீது அடிப்பது அல்ல தமிழ்நாடு. கொளுத்தும் வெயிலில் பக்தர்கள் கால்களில் பள்ளிவாசல்கள் தண்ணீர் தெளிப்பதுதான் தமிழ்நாடு. மதச்சார்பின்மை காப்போம், மதச்சார்பின்மை காப்போம். எல்லா மதங்களுக்கும் தெய்வம் ஒன்றுதான், எல்லா தெய்வங்களுக்கும் மதம் ஒன்றுதான். எல்லா மதங்களுக்கும் தெய்வம் ஒன்றுதான், எல்லா தெய்வங்களுக்கும் மதம் ஒன்றுதான். அதன் பெயர் அன்பு, அன்பு, அன்பு. நன்றி.
நெஞ்சை அள்ளும் கவிதை பாடிய தஞ்சை இனியனுக்கு என் நன்றி.